பக்கத்துல பெரிய ஆறு ஓட்டு பார்.
பெரிய ஆறு ஒண்ணு போகுது.
அந்த ஆறு பக்கத்துல பெரிய எட்டு வச்சா பாறை இருக்குது.
பெரிய எட்டு வச்ச பாறை ஒண்ணுக்குது.
அங்கதான் உங்க வீட்டுக்காரர் குஞ்சு பத்துங்கிறான்.
என் ஆம்பளை குஞ்சு பாத்துக்கிறானா?
ஏய், குஞ்சு பத்துக்கிறாமா?
அப்படி விளக்கமா சொல்லியா?
போ போ, நேரா போ, ஓடு.
அந்த ஆள் சொன்ன மாதிரியே வந்துட்டேன். இந்த எட்டு வச்ச பாறை எங்க இருக்குதுன்னு தெரியலையே. ஆமா இதோக்குதா? யோ மச்சான், உன்னை தான்றியா?
தாண்டாதடி, உன்னை கொஞ்சம் ஏறி நல்லா மெரி.
என்னதுங்க? என்ன உங்க பாச பிடிச்சி போய் நல்லா வலிக்குது அப்படியோ. அதான் போட்டோம்.
ஆ, இருக்கிற காண்டெல்லாம் தீர்த்துக்கோ.
யோ மச்சான், எங்க வீட்டுக்கு இரவரே.
ஆமா ஆமா,
ஏ
கீரை வேற போடாத முளைக்காது, மிளகா வேற போடு நல்லா முளைக்கும்.
ஆ என்னது இது? என் ஆம்பளை போட்டு கேக்குது.
ஏய், நான் எங்கடி எலெக்ஷன்ல தோத்துக்கிறேன் இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது நான் தோத்தது.
என்னையா என்ன?
ஏய், கஞ்சி எடுத்துக்கின மாதிரி நின்னு ஏறி நின்னுங்கிற கதையா பேசுறேன்.
ஆ ஐயோ ஐயோ அம்மா,
அத்தையா, ஆமா, கஞ்சி லேட்டா எடுத்தனால குமரி கூடி வரணும் பாரு.
மக்காலா போய். டேய், உன் பொண்டாட்டி நீ குமுறுந்து நாங்க மட்டும் பாக்கறா உக்காந்து ஒரு அத்தனை பேரை பார்த்தா. டேய், கண்ணுக்கு மாதிரியா கூடு இறங்கி வந்தா குமுறி போட மக்காலா போடுறா போல.
எங்க பார்த்தாங்க என்ன அடிச்சா
அட பாவிய, என்ன அடிச்சு வாயில போட்டுக்கிறேன். உனக்கு எப்படி ஏமா வந்து வாரி எடுத்து போமாட்டே?
சைக்கிள் வருவான். இப்போ
அடே டேய், அடி ஆத்தா, அடி அம்மா,
அம்மாடி
அடி ஆத்தா, அடி அம்மா, அடி என் ஆம்புடியா, இந்த திருத்தி லட்சுமண இவன் சுத்த பொறிக்கல காடி.
ஆத்தாடி அம்மாடி அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த லட்சுமண சுத்தமான பொறுக்கில காடி
பொம்பளை குரலை கொடுத்த உடனே பின் பாட்டி எவ்வளவு ஓசாரமா போகுது போட கோலா போய்.
நான் சும்மா இருந்தா
இருந்தாலே.
நான் சும்மா இருந்தாலே சொல்வா
என்ன சொல்வாகி அடிக்கிறானே.
நானாயா
நம்பி மூதேவிய எறும்போ.
நானாயா
பாரு, என்னால தெரியலையே இரும்போ எங்க மனம், இரும்போ எங்க மனம், என்னால தெரியலையே இரும்போ எங்க மனையோ, இரும்போ என்னால தெரியலையே இரும்போ எங்க மனையோ, என்னால தெரியலையே இரும்போ எங்க மனையோ. சும்மா இருந்தாலே சும்மா இருந்தாலே சொல்வாங்கி அடிக்கிறானே இரும்போ எங்க என்னால தெரியலையே இரும்போ எங்க மனையோ.
டேய்
நானும் பாக்குறேன். நாளைக்கு ஒரு ஒரு பொருள் இல்ல, அது கல்லு மேல உளி வச்சு சமைச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சுங்கிறால.
ஆ ஆஹா பக்குவமா சொல்றா.
இதை கேட்க மாட்டீங்களா நீங்க?
உன் மொண்டாட்டிக்கு நாளைக்கு உதறு போலியே அது மேல இப்படி அடிச்சுக்கார சொல்றா பக்குவமா.
டேய்,
பாரு சொல்றி,
அட பாவி, ஏன் இப்படி எல்லாம் அடிச்சு வாயில போட்டுக்கிறியே? எங்க அப்பா அம்மா என் அண்ணன் தம்பி எல்லாம் எப்படி எல்லாம் வளர்த்தாங்க தெரியுமா?
ரொம்ப நல்லா வளர்த்துருப்பாங்க என்னோட.
டேய், என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
எப்பேற்பட்ட மேனி
அட பாவி, எனக்கு தும்ப பூ மேனி.
ஏனியடா
ஆ
நீ துலக நாண்டிக்கு போனையடி. ஆ
ஆடாங்க
அட பாவி, எனக்கு அள்ளி பூ மேனி.
ஏனியடா.
ஆ
நீ அமட்ட நாண்டிக்கு போனையடி. ஆ
ஆஹா
அட பாவி, எனக்கு வாழ பூ மேனியடா. ஆ பூ.
நீ வாடி நாடிக்கு போனையடி. ஆ
நான் என்னைக்கு போனேன்டா?
டேய் டேய் ஏந்திரா மேல பெரிய புறம்போக்கு பையா.
மாமா ஓய்,
டேய் ஊக்க சிந்தனா தரையில போடுவாங்க, நீ என்னடா அவ்வளவு அற்புதமா வாயில போட்டுக்கிற?
ஆமா விஷயம் இருக்குது மாமா.
என்னடா விஷயம்?
இப்ப ஊர் சோறு எத்தனை துண்டுமா அவனை சும்மா வாங்கி போடுறான்.
ஆமா, எப்படிப்பா?
கஷ்டப்பட்டு உப்பு மிளகா புளி எல்லாம் போட்டு செய்து போடுறாங்களா அருவா.
ஆமா, ருசியா செய்து போடுறாங்கடா.
இந்த சின்ன சின்ன வர்றான்னு சொல்லிட்டு அவங்க போடுறாங்களா, அதை சாப்பிடுறேன் நல்லா மூளை வேலை செய்யுது.
ஆமா, ஆ மூளை வேலை செய்து.
மூளையா வந்து மூக்குல ஒழுகுது, அதை சிந்தி கீழே போட்டா அதுல இருக்கிற சத்துவெல்லாம் வீணா போயிடல.
ஆ ஆ ஆமா,
அதனால
டேய், இதை மட்டும் வாயில போட்டுக்காத. காலங்காத்தால போற போற பின்னால அப்படி சேர்த்து போடுறான்.
அட பாய், அந்த ஓரமா ஒதுக்கி விடுறது.
ஏய், கஞ்ச தரல கஞ்ச தரலன்னு கேக்குறல.
ஆமாண்டி.
ஏய் இதுயா, ஏய் ஐயா, வீட்டுல ஒரு வேலை செய்யறாங்க யாருன்னா?
ஆமா,
ஓத்த செய்யறாளா, ஒப்பு செய்யறாளா, உன் பேரத்தை செய்யறாளா, பெரியப்பு செய்யறாளா, உன் சித்தாத்த செய்யறாளா, உன் அண்ணன் செய்யறாளா? யாரா யாரா யாரா?
எல்லாம் ஒன்னால வர்றது தேவடியம்மா வச்சுக்கிறீங்க ஒரு பின்னால. ஏய், எங்க ஆத்தா, எங்க அப்பன், எங்க சித்தாத்தா, எங்க பெரியாத்தா, எங்க சின்ன மாமி பெரிய மாமி சேர்த்துக்காடி லட்சக்கணக்கில் போட்டு உன்னை கொண்டாந்து தாலி கட்டி.
இவன் பொல்லாத தாலி ஒண்ணு கட்டிட்டான் தான்.
என்ன?
அந்த வீட்டுல நான் கைத மாரி வாய்க்கிறேன். காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து இந்த அம்மா நான் சாணி போட்டேன்னா
ஒரே நாட்டம்
ஏய், நீ போட்டா யாரு கம்யூனிட்டி முண்டிய தவறா சொல்லாது. காலையில எழுந்து சாணம் போட்டு கோலம் போட்டு வர்றதுக்கு லேட் ஆச்சு.
அப்படி காலையில எழுந்து சாணி தோ போட்டு அந்த தெருவேற உரந்தேந்து வளைக்கு வாரி எட்டு போய் கொட்டிட்டு நான் கோலம் போடுறதுக்கு குஞ்சுனா எந்த சம்சாரி போட மாட்டேன். நாலு புள்ளையில நாலு மணி நேரம் போட்டு கோலத்தை நான்.
கேட்டுங்கம்மா, நானூறு கிலோமீட்டர் தான் கோலம் போடுவான்.
ஏய், அது மட்டும் கிடையாது, வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்துட்டு நான் ஒன்பது மணிக்கு ஏரி வேலைக்கு கிளம்பணும்னா என் நெத்தி வேர்வை நிலத்துல விழ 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 விழ. ஆ ஆ என்ன
அம்மா, அந்த கதையை கலாராது. பத்து மாசம் ஆச்சு செய்து விட்டுட்டு எல்லாம் கோபத்தில் இருக்குதுங்க. துட்டு போடலே ஒன்றும்.
யோ, அந்த ஏரி வேலை நான் சும்மாவா?
ஐயோ,
எங்க ஜென்மத்தை அப்படியே உழைக்கிறாங்க.
ரத்தத்தை சிந்து விடுவீங்களே. ஒரு அண்ணன் கூட ஒரு ஒரு கடுப்பாரு மம்டி எடுத்துக்கின்னு போனீங்கன்னா சும்மா அப்படி குத்தனா போதும், நாலு தேட்டர் மண் அப்படி எகிரி கரை மேல ஊற்றி.
ஆமாண்டா. ஆ ஒத்தனா யோ, அவ்வளோ கஷ்டப்படுறிய நாங்க.
அதனால தான் நிப்பாட்டி வச்சுக்கிறேன் அத்தை.
அது மட்டும் கிடையாது, கஞ்ச தரல கஞ்ச தரலன்னு கேட்கறிய.
ஆமா,
வீட்டுல ஒன்னோடு ஒண்ணுக்குதா, அரிசிக்குதா, பருப்புக்குதா, புளிக்குதா, புளிக்குதா, எனக்குதா. டேய், யாரு கறிவேப்பிலை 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 கறிவேப்பிலை
அடிச்சு உன் வாயில போட்டுக்கிறீ இன்னைக்காடா.
கறிவேப்பிலை.
இந்த பாரு, நடியில போன வாரம் சந்தைக்கு போனேன், நூறு கிராம் மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தேன்.
ஆ நூறு கிராம் மிளகாத்தூள்.
அம்மா அதை வச்சு குடும்பம் பண்ணக்கூடாதா? எங்க மாமியார் முனி அம்மாக்கு இது கேளு, அது எப்படி பண்ணு?
டேய் டேய் இறத்து துணை பையா, நூறு கிராம் மிளகாத்தூள் வச்சுங்க என்ன சம்சேரி குடும்பம்?
ஒரு ஆறு மாசம் குடும்பம் பண்ணக்கூடாதா?
யாரு ஆறு மாசம் குடும்பம் நடத்துவாங்க? வேற என்ன வாங்கி கொடுத்தோம் என்னடா?
அது கூட போட்டோம். நூறு கிராம் புளி வாங்கி கொடுத்தேன், அது ஒரு மூணு மாசம் வரக்கூடாதா?
ஆ ஆட பாவி, நூறு கிராம் புளி மூணு மாசமா வரும்.
அண்ணா
யாரு செய்து போடுவாங்க உனக்கு?
அது கூட போட்டு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன்.
என்னடா வாங்கி கொடுத்தேன்.
என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறமே, பத்து கிலோ அரிசி நல்லா அரிசியா சாப்பிடலான்னு வாங்கி கொடுத்தனே, அது ஒரு வருஷம் வரக்கூடாதா?
ஆ
அது பின்னால ஆத்தா வீட்டுக்கு அனுப்புறாங்க.
டே டே கருணுக்கு ஒரு வேலைக்கே நீ ஒரு கிலோ உன் குறைக்கு மாரியாத்த வருது. இதுல பத்து கிலோ அரிசி வச்சுக்கின வாங்க வைக்கா விருந்து பண்ணிக்குவாங்க. டேய், அந்த வயிறு போடுறவன்னா ஜாலி மாதிரி இருக்குது.
ஆனா தானே நானு சாலு முன்னால் தான் இருக்கும்.
ஏய் என்னடா என்னடா?
ஏண்டா டேய், அவளுக்கு ஆத்திரம் வந்தா அப்படியே குண்டாங்கல்ல நெருக்குற மாதிரி நெருக்குறா.
ஆமா குழந்தை கடாசமா.
அவன் நெருங்குது பார்த்தா என்கிட்ட வர உன்னால் தான் அடிக்கிறா, உன்னால் தான் அடிக்கிறான்னு. டேய், எத்த பாற கிளம்பிட்டு நீ இறக்குற வாட்டத்துக்கு ஒரே அடி அடிச்சுன்னா போய் குஞ்சு சுத்திக்கிற மாதிரி சுத்திக்குவா.
அடிக்கலாம்
இன்னும் பொண்டாட்டி தொட்டு தொட்டு பாருடா.
என்ன என்ன அடிக்காது, என்ன அடிக்காது, என்ன என்ன அடி நான்
மாமா, அடிக்கலாம் தான் பாக்குறேன்.
ஆ அட வெட்டி படிக்கிறேன், படி படி.
நாளைக்கு ஒரு ஒரு பொருள் வச்சு படிக்கிறேன்.
டேய் சின்ன, உன்னால அடிக்க முடியல சொல்றேன், நான் அடிக்கிறேன்.
ஓய் பாயுங்க, ஆளுங்க ஆளுங்க நானா தெத்துக்கல்லடா இது பாயுங்க கருப்பு கொளுத்தி கொண்டு போறதுக்கு.
டேய், யா எல்லா ஜனங்களும் என்னை பார்த்துங்கிறாங்க.
ஆமா
எல்லாரும் முன்னாடி எனக்கு கை நீட்டி அடிக்கிறல.
ஆமாடி
இதுக்கு மேல உன் கூட நான் வாழ மாட்டேன்டா. இப்பயே நான் போடுறேன் யாத்தா வீட்டுக்கு.
போடி, நீ கொண்ட காட்சி போன பின்னல் காட்சி பின்னால் இட்டுன்னு வரும் போடி.
ஆ உனக்கு அப்படியே சார்ஜ் லைன் கட்டி விட சனிக்கு எடுத்து முடிச்ச.
ஏய்
டேய், என் ஆத்தா வீட்டுக்கு நான் போனேன்னா என் ஆத்தா வீட்டு ஜனத்துக்கே பெருமை அந்த மாதிரி
மச்சான் பாத்தியா?
ஆ டேய், அவங்க ஆத்தா வீட்டுக்கு அம்மா போனாங்கன்னா அந்த ஊருக்கே ஒரு பொது பொருள் எல்லாம் போட்டு ருப்பிக்குவாங்கடா.
உருப்பி எடுத்து மூடுவாங்க.
அதுதான் போறான். ஏய்
டேய், அது மட்டும் கிடையாது, என் அண்ணன் தம்பி நான் சும்மா வரா, நான் என் ஆத்தா வீட்டுல இப்படி காலை எடுத்து வச்சேன், என் அண்ணன் தம்பி மாதிரி அப்படியே நிக்க வச்சு ஊத்துவாங்க.
இப்ப நான் படகு போட்டு ஊத்திங்கிறவன் அவங்க நிக்க வச்சு ஊத்துவாங்க.
ஏய், போற போற.
நில்றி, நில்றி, நீ போகதான் போற, நீ போறல நான் கட்டின தாலி ஆத்து போட்டு போடி.
ஆ ஆமா, ஆண்டப்பா பொல்லாத தாலி ஒண்ணு கட்டுறாங்க.
என்ன?
இந்த ஊர் உலகத்துல தானே கட்டுறாங்க தாலியை. ஒரு தாலினா ஒரு தங்கத்துல கட்டுவாங்க, வெள்ளியில கட்டுவாங்க, இல்லைன்னா பத்து ரூபா கொடுத்து மஞ்சா கொம்பு வாங்கி கட்டுவாங்க. ஏன் ஆத்தா வீட்டுக்கு தானே போட்டாங்க. அந்த தாலினா குண்டுனா நானு குழைனா லட்சம் போட்டுன்னு வாசி பின்ன மாங்காய் பிஞ்சுனா அப்படியே சரஞ்சரமா கோத்தாந்துடா.
போத்திருப்பாங்க.
என்னடா பண்ண
அடிக்காத சொல்றேன் இரு.
என்னடா? ஆ
அதெல்லாம் நம்ம வீடு ஓட்டையாக்குது.
ஆ
நிமிர்ந்து பார்த்தா மேல இருக்கிற நட்சத்திரம் அத்தனையும் தெரியுது.
ஆ
எவனா வந்து இறங்கி அது பேராஜ் மூட்டானா நான் என்னடி பண்ணுவேன்?
ஆஹா.
அதனால தானே எத்து போய் பாட்டில் கட்டி வச்சுக்கிறேன், அடிச்சு முறுக்கி முறுக்கி அடிச்சுக்கிறேன் ஒண்ணு ஒண்ணு.
அட குடிகார கபோதி எத்து போய் வெத்து வச்சு குச்சி அழுதுட்டு காரி கொஞ்சம் கைட்டு சும்மா கிடக்குதுன்னு வர வர அச்சமர் தடி நாகாத்தம்மா கோயிலோட போனோமா.
ஆ ஆ ஆ ஆ
அங்க போய் ஒரு மஞ்சா கோயில் எடுத்து கட்டினான்.
ஆ
இவன் கட்டின மஞ்சா கோயில மஞ்சா கொம்பு கூட கிடையாது.
ஆ
அது காத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் போகுதுன்னு இந்த புண்ணியவதி நான் நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆ என்னடி பண்ண?
டேய், கல்லு போய் கட்டி வச்சுக்கிறேன்டா.
அடி பாவி, ஊரு ஜனங்களோட மானம் போக வைக்காத இந்த படவேட்டில் என்ன?
இந்த தாலி ஒண்ணு கட்டிவிட்டு என்ன அடி அடிக்கிற நீ என்ன?
என்னடி என்னடி?
டேய், இதுக்கு மேல உன் கூட வாங்கணும் வாழ மாட்டேன்டா.
ஆ
என்ன நீ கட்டின தாலி
வாரியா எவனோ சைடு அடிக்கிறான் பிகிலு.
யோ கண்ட்ராக்டர் நில்லையா வரேன், நில்லையா வரேன், நித்தியா வரேன்.
ஏமா உனக்காக பஸ் எவ்வளவு நேரம் நின்னுக்குது.
என்ன? ஆ
ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா.
ஆ வரேன் வரேன்.
மா நீ ஏறி உள்ள போவாது, ஏறி நிறைய தண்ணி இருக்கும், சௌகரியம் பத்தாது.
ஆ ஆ
கரை ஓரமா போ போயிடுங்க, முள் செடிங்க இருக்கும்.
என்னங்க நிறுத்துங்க வரேன்.
ஏமா உனக்காக எவ்வளவு நேரம் காத்துக்கிறது.
ஆ
இன்னைக்கு வேற போலூர் சந்தை, மூணு சிங்கிள் நான் யார் அடிக்கணும்?
சந்தை.
ஏறி உள்ளவாமா.
ஏன்டா அடிக்க மாட்டேன்? ஊர் பஸ் சும்மா வந்துச்சு, நான் அதில் கண்டக்டர் வாங்கி சம்பாதிச்சுங்கிறிய, என் முன்னாடி சும்மா வந்துட்டேன்னு மூணு சிங்களும் அடிப்பேன், ரெண்டு சிங்களும் சேர்த்து கூட அடி.
யோ கண்ட்ராக்டர் மாமா என்னப்பா
ஏமா உனக்காக ரொம்ப நேரமா பஸ் நின்னுக்குது.
நினைங்குது
இன்ஜின் லொட லொட லொடன்னு ஆடுது, ஆயிடு சொட்டோ சொட்டு சொட்டுது.
ஆடுது.
வாமா உன்னை நான் ஏத்துறேன்.
ஆ அது ஓட்டு பஸ் நம்பி அதில் ஏறிட்டு போற போய் பாதி வழியை போய் இறக்கி விட்டுருவான் அந்த ஆளு.
எடுத்துக்கணும்.
போடு போடு.
போடு.
என்னடியா?
அந்த பஸ்ஸை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு பதிமூணு பேருக்கு யோகிதே கிடையாது.
ஆ என்ன என்ன
டேய் இவனுக்கு ஒரு வண்டி ஒன்று எட்டாந்துக்கிறானுங்க பாருமா.
ஆ
டேய் அந்த வண்டி எத்தனை ஊருல வந்த உடனே சர்க்கஸ்காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆ
டேய்
பெருமிடி.
ஆ வருஷத்துல நல்லா தாண்டா இரநூறு ராத்திரி ஓட்டுற கம்பெனி ஒரு டிராவல்ஸ் போட்டா என்னடா உங்களுக்கு வாந்தி போயிட்டு வந்து வாரி எடுத்து போங்க.
ஆமா ஏய் டிராவல்ஸ் வரலடி, நான் ஏரோப்ளேன் வாங்க நாளைக்கு அடுத்த வருஷம் வாடி.
என்னடா ஆ நீங்க வாங்கிட்டு வீட்டுல வச்சுடா, நீ கஷ்டப்படுத்தினா. டேய் அந்த வண்டி ஒன்று எத்தான் தெரியுங்கோ, அந்த டிரைவருக்கு கண்ணும் தெரியல ஒரு மண்ணும் தெரியல.
ஆ ஆ
அவன் வர வழியெல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் போட்டுக்கிறான்டா.
ஆ ஆ.
அந்த ஸ்பீட் பிரேக்கர் எத்தான் சொல்றான். கமால் சிவில் கமால் சிவில்.